அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் மனதில் என்றுமே கேப்டனாக சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் விஜயகாந்த் தன்னுடைய கடைசி மூச்சை நிறுத்தி இருக்கிறார். இவர் இதுவரை 157 படங்களில் நடித்திருக்கிறார். இதில் சுமார் 25 படங்களில் கடைசி சீனில் அவர் இறந்தது போல் காட்டப்பட்டிருக்கும். அதில் முக்கியமான இந்த 5 படங்களை என்றுமே மறக்க முடியாது. வைதேகி காத்திருந்தாள், ராசாவே உன்னை காணாத நெஞ்சு என்னும் வரிகள் இப்போது கேப்டனின் பிரிவுக்குத்தான் சரியாக இருக்கும். ஒரு வளர்ந்து வரும் ஹீரோ வைதேகி காத்திருந்தாள் படத்தில் வரும் வெள்ளச்சாமி கேரக்டரில் நடிப்பது என்பது ரொம்ப பெரிய விஷயம். இதில் கிளைமேக்ஸ் சீனில் ஒரு காதல் ஜோடியை சேர்ப்பதற்காக விஜயகாந்த் உயிரை விடுவது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். பூந்தோட்ட காவல்காரன் விஜயகாந்தின் 10க்கும் மேற்பட்ட படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார் செந்தில்நாதன். இயக்குநராக அறிமுகமானது பூந்தோட்ட காவல்காரன் படத்தில். இதில் ராதிகா அவருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இரு காதல் ஜோடிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களின் திருமணத்திற்காக உயிரை விட்டு விடுவார் விஜயகாந்த். அதில் கடைசி காட்சியில் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் என்ற ஒரு வரி இருக்கும். அதுதான் தற்போது கேப்டனின் கடைசி தாலாட்டாக மாறியிருக்கிறது. செந்தூர பூவே முரளி, விஜய், சூர்யா போன்றவர்களுக்கு எப்படி சினிமா ரசிகர்களுடைய விஜயகாந்த் அடையாளம் வாங்கி கொடுத்தாரோ அப்படித்தான் ராம்கியின் படத்திலும் நடித்தார். செந்தூர பூவே படத்தில் கேப்டன் சவுந்தரபாண்டியனாக நடித்திருப்பார். ராம்கி மற்றும் நிரோசாவின் காதலை சேர்த்து வைக்கும் அவர் கிளைமாக்ஸில் காட்சியில் இறந்து விடுவார். பேரரசு பேரரசு கேப்டன் விஜயகாந்தை இரட்டை வேடங்களில் நடித்த படம். இதில் கண்ணியமிக்கும் காவல்துறை அதிகாரி காசி விஸ்வநாதனாகவும் அப்பாவின் மரணத்திற்கு பழிவாங்கும் பேரரசு பாண்டியனாகவும் நடித்திருப்பார். படத்தின் கிளைமேக்ஸில் தன்னுடைய கடமைக்காக உயிரை நீக்க துணியும் காவல் அதிகாரி காசி விஸ்வநாதனை காப்பாற்றிவிட்டு பேரரசு பாண்டியன் இறந்து விடுவார். ரமணா ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கும் படங்கள் எத்தனையோ வெளியானாலும் அது அத்தனைக்கும் விதை போட்டது கேப்டனின் ரமணா படம்தான். குற்றம் செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ரமணா சிரித்துக்கொண்டே தூக்கு மேடையில் ஏறுவது கண்களை கலங்க வைத்திருக்கும். கேப்டன் இறந்ததிலிருந்து இந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிதான் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.